ரெண்டு கேள்வி நேத்திலிருந்து என்னை நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிற கேள்வி, நீங்க என்னவா இருக்கிறீங்க, நீங்க இந்த வேலையெல்லாம் செய்றீங்களே, நீங்க என்னவா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களுக்கு நான் மாணவியாக இருக்கிறேன். என்னுடைய முதல் பதில். நான் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கிறேன். நான் பெரிய பதவியிலெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சாதாரணமான ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். கிராமம் கிராமமா போய் ஊர் ஊரா போய் சமயத்தொண்டு செய்யக்கூடிய ஒரு சின்ன பணியை அடியேன் செஞ்சிட்டு இருக்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறையின் உயர்நிலை ஆலோசனை குழு உறுப்பினராக இந்த அரசின் சார்பாக என்னை நியமித்து இந்த ஆன்மீக பணிகளை செய்ய வேண்டும் அப்படின்னு எனக்கு அன்பாக என்னை வழிநடத்தி இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு எனக்கு ஒரு நல்ல உற்ற சகோதரராக இருந்து நம்முடைய அமைச்சர் அண்ணன் திரு சேகர் பாபு அவர்கள்.
முழு வீடியோவை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.